அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் திமுக அமைச்சர்களை குறிவைக்க ஆரம்பித்திருக்கிறது அமலாக்கத்துறை. இன்று காலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், அவருடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த் அவர்கள், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்களா? ரெண்டு பேருக்கு சொந்தமான பகுதிகளிலும் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய வீடுகளில் நடக்கக்கூடிய சோதனைகளை தாண்டி மிக முக்கியமான ஒரு சோதனையாக கருதப்படுவது என்னன்னா, அமைச்சர் துரைமுருகன் அவர்களோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய பூஞ்சோலை சீனிவாசன் என்கிற நபர், அவருடைய இல்லத்திலும் அமலாக்கத்துறை அதிரடியான சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். எதற்காக இந்த சோதனை திடீரென்று, என்ன காரணத்திற்காக என்று பார்த்தால், நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், அமலாக்கத்துறை துரைமுருகன் வீட்டில் சோதனை நடத்துகிறது என்றால் அவர் கனிம வளத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார், அது சார்ந்து ஏதாவது குவாரி சார்ந்த முறைகேடுகள் ஏதாவது இருக்குமோ என்கிற ரீதியில் தானே நம்ம எல்லோரும் நினைப்போம். ஆனால் அது அல்ல. இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சோதனை எதற்காக நடக்கிறது என்றால், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்கனவே துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் சோதனை நடந்த செய்திகள் நிறைய பேர் மறந்து போயிருப்போம். நாடாளுமன்ற தேர்தல் நடந்தபோது ஏற்கனவே அவருடைய வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி பத்து லட்சம் ரூபாய் கைப்பற்றினார்கள். துரைமுருகன் அவர்களுடைய மகனுக்கு தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பணப்பட்டுவாடா செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த பணம் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த பூஞ்சோலை சீனிவாசன் இருக்கிறார் இல்லையா, அவருடைய ஒரு குடோனில் சோதனை நடத்தப்பட்டு பதினோரு கோடி ரூபாய் பணம் வருமான வரித்துறையால் கைப்பற்றப்பட்டிருந்தது. வருமான வரித்துறையினுடைய அந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் கூடுதலாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அவங்க வந்து வழக்கு பதிவு செய்து அவர்கள் தரப்பில் விசாரணைகளை ஏற்கனவே நடத்தி வருகிறார்கள். அதனுடைய நீட்சியாகத்தான் தற்போது அமலாக்கத்துறை நேரடியாக அந்த வழக்கு சார்ந்து வேறு ஏதாவது ஆவணங்களும் வேறு ஏதாவது தகவல்களும் கிடைக்குமா என்கிற ரீதியில் சோதனைகளை தீவிரமாக நடத்தி வருகிறார்கள். துரைமுருகன் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இது நீங்கள் வந்து பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டிலிருந்து பத்து பதினோரு கோடி கைப்பற்றினீங்கன்னா அது அவர்கிட்ட விசாரணை நடத்துங்க, எங்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கிற ரீதியில் துரைமுருகன் தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் அமலாக்கத்துறை அப்படிலாம் இல்லை, உங்களுடைய வீட்டிலும் நாங்கள் சோதனை நடத்தத்தான் செய்வோம், இதை நாங்கள் வந்து விடுறதா இல்லை, இதை இந்த இந்த பணம் எங்கிருந்து வந்தது, இதற்கும் உங்களுக்கும் என்னென்ன காரணங்கள் என்கிற ரீதியில் எல்லா விதமான சோதனைகளையும் விசாரணைகளையும் நாங்கள் நடத்தத்தான் போகிறோம் என்று சொல்லி அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறாங்க. நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தல், அப்போது கட்டுக்கட்டாக பணத்தை கைப்பற்றினீங்க இல்லையா, அப்போது தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. மறுபடியும் ஒரு தேர்தல் வந்தது, அதிலே கதிர் ஆனந்த் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானார். அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து மறுபடியும் ஒரு தேர்தல் முடிந்து விட்டது. அந்த தேர்தலிலும் கதிர் ஆனந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டார். இப்போ கதிர் ஆனந்த் மீதான அந்த குற்றச்சாட்டு, பணப்பட்டுவாடா செய்தார் என்கிற அந்த குற்றச்சாட்டு, இந்த வழக்கு உறுதிப்படுத்தப்பட்டதென்றால், நிரூபிக்கப்பட்டதென்றால், இத்தனை ஆண்டு காலம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரே, இதை எப்படி எப்படி பார்ப்பது? நம்ம நாட்டினுடைய பிரச்சனையே இதுதான்.
எத்தனை ஆண்டு காலம் கழித்து வராங்கன்னு பாருங்க மறுபடியும் சோதனைக்கு. சரி, இப்போதாவது வந்தார்களே, இதை அப்படியே மூடி மறைக்காமல் இப்போதாவது ஏதோ ஒரு காரணத்திற்காக வந்தார்களே, அந்த வகையில் அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்திதான். கதிரானந்த் அவர்களுடைய கிங்ஸ்டன் கல்வி குழுமத்திலும் சோதனைகளை அமலாக்கத்துறை தீவிரமாக நடத்தி வருகிறார்கள். என்னென்ன ஆவணங்களை அவர்கள் கைப்பற்றப் போகிறார்கள் என்பது சோதனையினுடைய முடிவில் தான் அவர்கள் சொல்வதாக அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகிறது. நமக்கு அமலாக்கத்துறையிடம் ஒரே ஒரு கோரிக்கை இருக்குது. என்ன கோரிக்கைன்னா, இந்த சோதனையெல்லாம் நீங்கள் நடத்துங்கள், வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். அதே நேரத்தில் வெறும் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த சம்பவத்திற்காக மட்டும் இந்த சோதனை நடத்தி சென்று விடாமல் கனிம வளத்துறை சார்ந்த சோதனையையும் நீங்கள் நடத்த வேண்டும். ஏனென்றால் அவர் கனிம வளத்துறையினுடைய அமைச்சர். தமிழ்நாடு முழுக்க கனிம வள கடத்தல் எந்த அளவுக்கு நடக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். பல குவாரிகளில் முறைகேடுகள் நிரூபிக்கப்பட்டு பல கோடிகள் அபராதம் வரைக்கும் விதிக்க வேண்டும் என்று சொல்லி பரிந்துரைகள் எல்லாம் மாவட்ட ஆட்சியர் ஆட்சியர்களுக்கு கொடுக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் இருக்கிறது. அது குறித்து அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவருடைய வீட்டில் நீங்கள் சோதனை நடத்துகிறீர்கள். கனிம வளம் சார்ந்த ரீதியிலும் உங்களுடைய சோதனைகளை நீங்கள் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை மட்டும் நம்ம வைக்கிறோம். பார்ப்போம் அடுத்தது சோதனை முடிவில் என்னென்ன முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகிறது என்பது பற்றி விரைவில் பேசுவோம்.